மருந்திடுதல் போகுங்கான் வன்கிராந்தி வாய்வாம் திருந்த வசனஞ் செரிக்கும் வருந்தச் சகத்திலேழு பித்தமது சாந்தியாம் நாளும் அகத்தியினை தின்னுமவர்க்கு. நம்முடைய முன்னோர்கள் அமாவாசை போன்ற விசேஷ நாட்களிலும் நீத்தார் நினைவு நாட்களிலும் திதி மற்றும் விரத நாட்களிலும் முதல் உணவாக இந்த அகத்திக்கீரையை உண்ட பின்பே பிற உணவுகளை புசித்தார்கள். அகமான வயிற்றில் எழும்பக்கூடிய இந்த பித்தத்தை தணிப்பதனால் இதற்கு அகத்திக்கீரை என்று பெயர் வந்தது. குடற்புழுக்கள், கட்டிகள், கிருமிகள், இடமருந்து என்று சொல்லக்கூடிய வசிய மருந்து இவை அனைத்தும் நம் குடலுக்கு உள்ளே உட்சுவரில் ஒட்டி கொண்டிருக்கும். இவை அனைத்தையும் முழுமையாக நீக்கம் செய்வதற்கு ஒரு அருமருந்தாக இந்த அகத்திக்கீரை பயன்படுகிறது. இதை சித்த மருந்துகள் உட்கொள்ளும் போது நாம் தவிர்க்க வேண்டும். காரணம் என்னன்னா, இது வசிய மருந்தாக இருக்கக்கூடிய இடுமருந்தையே முறியடிக்கும் போது சித்த மருத்துவத்தினுடைய பலனையும் முறியடிக்கக்கூடியது. ஆகவே சித்த மருந்தை எடுத்துக்கொள்ளும் போது மட்டும் இதை தவிர்க்க வேண்டும். கால்களில் கண்ணங்கரேர் என்று சொரசொரப்பான தோல் அரிப்பையும் திணையையும் ஏற்படுத்தி சொரியச் செய்து ஊன் நீரை வடியச் செய்து கரப்பான் என்றும் கால்வடுவான் என்றும் சொரியாசிஸ் என்றும் எக்ஸிமா என்றும் தோல் நோய் என்றும் பல்வேறு பெயர்களில் நமக்கு பல்வேறு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடியது. இந்த அகத்திக்கீரை இலையை ஒரு கைப்பிடி எடுத்து நன்றாக அவித்து பின்பு அதை நன்கு அரைத்து கற்பமாக்கி ஆறாத புண்களிலும் ஆறாத ரணங்களிலும் தீராத தோல் வியாதிகளிலும் நாம் அதை பூசி வர நன்கு பயன் தரும். நம்முடைய கண்களில் 2 அல்லது 3 சொட்டுகள் தொடர்ச்சியாக ஒரு 3 நாட்கள் இருவேளை இட்டு வர கண்களில் ஏற்படக்கூடிய இந்த கண் பூ மறையும். மருந்துகள் தயாரிக்க பயன்படும் செவ்வகத்தியை மட்டும் தவிர்த்து விட வேண்டும். இந்த அகத்தி மரப்பட்டை மற்றும் அகத்தி பூ தண்ணீரில் நன்கு ஊற வைத்து சுண்ட காய வைத்து பின்பு இறக்கி வடிகட்டி ஒரு 30 ml தினமும் 2 முதல் 3 வேளை 3 நாட்களுக்கு எடுத்து வந்தால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மார்பக கட்டிகள், கர்ப்பப்பை கட்டிகள் குணமாகும். ஆகவே பசுவிற்கு மட்டும் கொடுப்பதற்காக படைக்கப்பட்ட கீரை அல்ல இந்த அகத்திக்கீரை. நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு தரப்பட்ட நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு சஞ்சீவனி மூலிகையாக நாம் இதை எடுத்துக்கொண்டால் எந்த நீண்ட ஆயுளுடன் நிறைவான வாழ்க்கையை வாழலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.